தண்ணி தொட்டிக்குள்ள விழுந்து ரொம்ப நேரம் கழிச்சு தான் இங்கேயே கொண்டு வந்துருக்காங்க. 19 கிட்ட இங்கே கொண்டு வந்துருக்காங்க. இங்கேயே ஒரு 1 ஹவராக இறந்து தான் குழந்தைய இங்கே கொண்டு வந்திருக்கிறாங்க. என்ன ஸ்கூல்ல இது பண்ணாங்க, என்ன நடந்தது என்னங்கிறது வந்துட்டு இனிமே தான் அது என்னங்கிறது தெரியும். சரிங்களா? அவ்வளோதான். இது இந்த இன்ஃபர்மேஷன் தான் எனக்கே இப்போ தெரிஞ்சது. இங்கே நான் இங்கே வந்ததுக்கப்புறம் தான் தெரியுது குழந்தை வந்து இறந்துருச்சு அப்படிங்கிறது சொல்கிறாங்க. என் ஒய்ஃபுக்குமே வந்துட்டு குழந்தை இறந்து தான் ஹாஸ்பிட்டலுக்கே கொண்டு வந்துருக்குறாங்க.
லோகோ திருப்புங்க லைட்டாக.
சும்மா நீ போமா.
சார், இப்போ நார்மல் பாப்பா தானே சார்?
நார்மல் பாப்பா தான். குழந்தை வந்து நார்மல் பாப்பா தான்.
ம்.
குழந்தை வந்து நார்மல் பாப்பா தான். அழகு பெத்த பாப்பா தான். நான் பெத்த பாப்பா தான். கேட்டிங்களா?
சார், உங்க பேர், உங்க ஒய்ஃபு சார், உங்க பேர், உங்க ஒய்ஃப்.
அவ்வளோதான் சார். ஒரு குழந்தை ஏதோ அது நான் ஸ்கூல் மேனேஜ்மெண்ட் யாருமே என்னை பார்க்கவே விடலை. ஸ்கூல் மேனேஜ்மெண்ட் யாரையுமே நான் பார்க்கவே விடலை.
ஓ
நான் டைரெக்டாக ஹாஸ்பிட்டலுக்கு தான் வந்தேன். நான் அவங்களுமே டைரெக்டாக ஹாஸ்பிட்டலுக்கு தான் வந்தாங்க, வந்திருக்காங்க.
சரவணன், லோகோ திருப்புங்க சார்.
ஆமாம் சார்.
உங்க பேர் சார்?
என்னோட பேர் வந்து அமுதன்.
அவங்க பேர் சார்.
பாப்பா பேர் வந்து ஆருத்ரா சார்.
இல்ல, அவங்க உங்க ஒய்ஃபு பேர் சார்.
போதுமே போதுமே
இல்லை, உங்க ஒய்ஃபு பேர் மட்டும்.
போதும் சார், உங்க மனநிலைய புரிஞ்சுக்கிறீங்களா?
சரி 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 சரி.
போதுங்க, போதுமே, போங்களேன். நான் எவ்வளோ பேசுனதே பெரிய விஷயம், போங்க.
என்ன சார் இது?
ஒரே குழந்தை தானே சார்?
இல்லை, ஒரு பையன் இருக்கிறான். ஒரு பையன் இருக்கிறான்.
இன்னைக்கு எத்தனை மணிக்கு சார் காலையில் வந்து ஸ்கூல்?
சூழ்நிலைய புரிஞ்சு.
உங்களுக்கு தகவல் எதுவும் சொன்னாங்களா சார் விழுந்ததும்?
நன்றி நன்றி.
நன்றி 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 நன்றி, மகிழ்ச்சி.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.